TNATKS film சேம்பருக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ் சினிமாவின் டாப் 10 இயக்குனர்கள் யாருங்கிறது தான் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவுக்கு போகலாம். தமிழ் திரைப்பட இயக்குனர்கள் தரவரிசையில் 10வது இடத்தை பிடித்திருப்பவர் இயக்குனர் வெங்கட் பிரபு. இவர் சென்னை 28, மங்காத்தா, மாநாடு போன்ற வெற்றி படங்களை கொடுத்த இயக்குனர். தற்போதைய மார்க்கெட் நிலவரப்படி இவர் தற்போது 10வது இடத்தில் இருக்கிறார். தமிழ் இயக்குனர்கள் தரவரிசையில் 9வது இடத்தில் இருப்பவர் மோகன் ராஜா. இவர் வேலாயுதம், தில்லாலங்கடி, ஜெயம் போன்ற வெற்றி படங்களை இயக்கியவர். தற்போதுள்ள மார்க்கெட் நிலவரப்படி இவர் 9வது இடத்தில் இருக்கிறார். டாப் 10 தமிழ் இயக்குனர்கள் தரவரிசையில் 8வது இடத்தில் இருப்பவர் இயக்குனர் நெல்சன் திலீப்குமார் அவர்கள். இவர் கோலமாவு கோகிலா, டாக்டர், பீஸ்ட் போன்ற படங்களை இயக்கியவர். பீஸ்ட் படத்தின் தோல்வியால் இவரது மார்க்கெட் சரிந்துள்ளது. தற்போது சூப்பர் ஸ்டாரின் ஜெயிலர் படத்தை இயக்கி வரும் இவர் இந்த படத்தின் வெற்றியின் மூலம் மீண்டும் முன்னணி இயக்குநராக மாறுவார் என்று எதிர்பார்க்கலாம். தமிழ் திரைப்பட இயக்குநர்கள் டாப் 10இல் 7வது இடத்தை பிடித்திருப்பவர் ஹெச் வினோத். இவர் வலிமை, நேர்கொண்ட பார்வை, துணிவு, தீரன் அதிகாரம் 1 ஆகிய படங்களை இயக்கியுள்ளார். இவர் தற்போதைய மார்க்கெட் நிலவரப்படி 7வது இடத்தில் இருக்கிறார். தமிழ் திரைப்பட இயக்குநர்கள் தரவரிசையில் 6வது இடத்தை பிடித்திருப்பவர் சிறுத்தை சிவா. இவர் சிறுத்தை, அண்ணாத்தே போன்ற திரைப்படங்களை இயக்கியிருப்பவர். தற்போதுள்ள மார்க்கெட் நிலவரப்படி இவர் 6வது இடத்தில் இருக்கிறார். தமிழ் திரைப்பட இயக்குநர்கள் தரவரிசையில் 5வது இடத்தில் இருப்பவர் இயக்குனர் மணிரத்னம் அவர்கள். இவர் தற்போது இயக்கிய பொன்னியின் செல்வன் 1வது மற்றும் 2வது பாகங்கள் மிகப்பெரிய வெற்றி அடைந்ததால் இவர் தற்போது 5வது இடத்தில் இருக்கிறார். தமிழ் இயக்குநர்கள் தரவரிசையில் 4வது இடத்தில் இருப்பவர் இயக்குனர் அட்லி. இவர் தெறி, மெர்சல், ராஜாராணி போன்ற திரைப்படங்களை இயக்கியுள்ளார். இப்பொழுது ஷாருக்கானை வைத்து ஜவான் எனும் திரைப்படத்தை இயக்கி வருகிறார். தற்போது இவர் மார்க்கெட் நிலவரப்படி 4வது இடத்தில் இருக்கிறார். தமிழ் சினிமா இயக்குநர்கள் தரவரிசையில் 3வது இடத்தில் இருப்பவர் வெற்றிமாறன் அவர்கள். இவர் ஆடுகளம், கர்ணன், விடுதலை போன்ற திரைப்படங்களை இயக்கியுள்ளார். தற்போது இவர் தனது மார்க்கெட் நிலவரப்படி 3வது இடத்தில் இருக்கிறார். தமிழ் சினிமாவின் இயக்குனர் தரவரிசையில் 2வது இடத்தில் இருப்பவர் லோகேஷ் கனகராஜ். இவர் மாநகரம், கைதி போன்ற திரைப்படங்களை இயக்கியவர். தற்போது விஜயின் லியோ திரைப்படத்தையும் அடுத்ததாக சூப்பர் ஸ்டாரின் திரைப்படத்தையும் இயக்க இருப்பதால் இவர் மேலும் முன்னேறி முதல் இடத்தை பிடிப்பதற்கு கூட வாய்ப்பு உள்ளது என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ் சினிமாவின் டாப் 10 இயக்குனரில் முதல் இடத்தில் இருப்பவர் இயக்குனர் சங்கர் அவர்கள். பிரம்மாண்டத்திற்கு பெயர் போன இயக்குனரான இவர் ஜென்டில்மேன், முதல்வன், எந்திரன் 2.0 போன்ற மாபெரும் வெற்றி படங்களை கொடுத்தவர். தற்போது இந்தியன் 2 கமலஹாசனின் நடிப்பில் உருவாகும் திரைப்படத்தை இயக்கிக் கொண்டிருக்கிறார். தமிழ் சினிமாவில் தற்போது வரை நம்பர் 1 இடத்தில் ஜொலித்து கொண்டிருக்கிறார். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.